SEMMOZHI channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, மகாவிஷ்ணுவினுடைய அவதாரத்திலேயே மிக சிறந்த அவதாரமாவும் மக்கள் மனசுல ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு அவதாரம் அப்படின்னா அது ராம அவதாரம் தான். இந்த ராமர் அவதரித்த இந்த நாளை தான் நாம ராம நவமி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோங்க. இந்த ராம நவமியினுடைய சிறப்பையும் இந்த ராம நவமியில நாம விரதம் இருந்து வழிபடுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த பலன்களை பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தசரத சக்கரவர்த்திக்கு ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லாத இருந்ததுனால புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தினார். இந்த யாகத்தினுடைய பலனா அவருக்கு 4 புதல்வர்கள் பிறந்தாங்க. அதுல முதல் குழந்தை தான் ராமபிரான். இந்த ராமர் சித்திரை மாதத்துல வளர்பிறை நவமியில அவதரிச்சார். இந்த நாளை தான் இன்னைக்கு வரைக்கும் நாம ராம நவமியா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதுலயும் முக்கியமா அயோத்தியினுடைய மன்னன் இல்லையா ராமன், அதனால அயோத்தியில ரொம்பவே சிறப்பா கொண்டாடுவாங்க. அதுலயும் இந்த வருஷம் ரொம்பவே ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராமருடைய அழகான சிலை அயோத்தியில நிறுவப்பட்டிருக்கிறதுனால இந்த வருஷம் உண்மையாவே ரொம்ப ஸ்பெஷலா அந்த இடத்துல கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ராம நவமி அன்னைக்கு காலையில எழுந்திருச்சு நீங்க குளிச்சுட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில உங்களுடைய சாமி படத்துக்கு அழகா பூமாலை போட்டு, அதுலயும் முக்கியமா பட்டாபிஷேக ராமனுடைய படம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ராம படத்துக்கு நீங்க நல்லா அலங்காரம் பண்ணிட்டு நீங்க ராமனுடைய நாமத்தை சொல்லி நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க கேட்கக்கூடிய வரத்தை ராமர் உங்களுக்கு கொடுப்பார். அதே முக்கியமா ராமருக்கு நீங்க வைக்கக்கூடிய நெய்வேத்தியமா என்ன வைக்கலாம்னு கேட்டீங்கன்னா நீர்மோரும் பானகமும் தான். இந்த ஒரு எளிமையான இந்த பிரசாதத்தை கொண்டு போய் நீங்க ராமருக்கு நெய்வேத்தியமா வச்சீங்கன்னாவே போதும். ஏன் ராமர் இந்த நீர்மோரையும் பானகத்தையும் விரும்புறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமர் விஸ்வாமித்திர முனிவரோட குழந்தையா இருக்கும் போதே, சின்ன வயசுல இருக்கும் போதே குருகுல கல்விக்கு படிக்க போயிட்டார். அப்பவும் சரி, 14 வருடங்கள் வனவாசம் போனப்பையும் சரிங்க, அவர் ரொம்ப எளிமையான வாழ்க்கையை தான் அனுபவிச்சார். அப்போ அவருக்கு கிடைச்சதெல்லாம் இந்த நீர்மோரும் பானகத்தையும் தான் அவர் விரும்பி சாப்பிட்டாராம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் நீர்மோரையும் பானகத்தையும் அவருக்கு படையலா வைக்கப்படுது. அது மட்டும் இல்லைங்க, பருப்பு வடை, பாயாசம் இது எல்லாமே அவர் விரும்பி சாப்பிடுவாரு. முடிஞ்ச வரைக்கும் இந்த படையலை மட்டும் நீங்க ராமபிரானுக்கு வச்சு வழிபட்டீங்கன்னாவே போதுங்க, நீங்க கேட்கக்கூடிய வரத்தை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. நீங்க ஏதாவது தானம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விசிறி, செருப்பு, ஆடை இது எல்லாமே வயசானவங்களுக்கு நீங்க தானமா கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பலன்களை அது கொடுக்கும்னு சொல்றாங்க.
அதனால நீங்க உங்களால விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் பயப்படாதீங்க. உங்களுக்கு தானம் பண்ண முடியல, நெய்வேத்தியம் பண்ண முடியல அப்படின்னாலும் ராமனுடைய நாமத்தை மட்டும் அன்றைய நாள் முழுக்க நீங்க சொல்லிட்டு வந்தீங்கன்னாவே நிச்சயமா உங்களுக்கு மிகச்சிறந்த மோட்ச பலனையே கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அன்றைய தினம் நீங்க விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா காலையில இருந்து சாப்பிடாத இருந்து சாயந்தரமா நீங்க வீட்டுல ஏதாவது ஒரு சக்கரை பொங்கல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செஞ்சு பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போயிட்டு ராமனுக்கு பட்டாபிஷேகம், நிச்சயமா பக்கத்துல ஏதாவது ராமர் கோவில் இருந்துச்சுன்னா அங்க பட்டாபிஷேகம் நடக்கும். அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்க ராமனுக்கு அந்த நெய்வேத்தியத்தை வச்சு படைச்சிட்டு அந்த படைகளை நீங்க சாப்பிடுங்க. அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதை முதல்ல நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமா அது ஒரு மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. சோ ராமனுடைய இந்த அவதரித்த நாளான இந்த ராம நவமியில நீங்க ராமபிரானுக்கு மனமுருகி நீங்க வேண்டுனீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க கேட்ட வரத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டும் கிடையாதுங்க, ஆஞ்சநேயரை நீங்க இந்த நாள் அன்னைக்கு வணங்குனீங்க அப்படின்னா ராமனுடைய பார்வை நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து ராமனுடைய தீவிரமான பக்தர். அதனால இந்த நாள் அன்னைக்கு நீங்க ஆஞ்சநேயரையும் வணங்குங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த விரதம் இருந்து நீங்க வழிபடுறதுனால கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க ஒண்ணு சேருவாங்க. அதுக்கப்புறம் தூரத்துல இருக்கக்கூடிய சொந்தங்கள் ஒண்ணு சேரணும், ஏதாவது சண்டை சச்சரவு இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நிச்சயமா இந்த விரதம் இருந்து நீங்க வேண்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா இது கைகூடி வரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த ராம நவமி அன்னைக்கு விரதம் இருந்து ராமபிரானை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அடுத்த ராம நவமிக்குள்ள உங்களுக்கு அழகான ஒரு ராமரே உங்களுக்கு குழந்தையா வந்து பிறப்பாரு. அதனால இந்த ராம நவமிய தவற விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.